ஹலோ ஆல், நிறைய மசாலா இல்லாமல் அதிகமாக ஆயில் சேர்க்காம சூப்பரான சிம்பிள் அண்ட் டேஸ்டியான kaadai ரோஸ்ட் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அந்த காடையில் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்கிற மாதிரி நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு ரெண்டே ரெண்டு மசாலா தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். சேர்த்து நம்ம இதை வந்து ஊற வைக்கணும் கொஞ்சம் நேரம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே காடையில் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை அப்படியே கொஞ்சம் மூடி போட்டு ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் கிட்ட நல்லா வந்து ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம kaadai ரோஸ்ட் வந்து செய்யலாம். நம்ம இதை வந்து டீப் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது, ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ரஃப்பாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து வதக்கிடுங்க. வெங்காயம் இந்த மாதிரி ப்ரௌனாக வந்து வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த காடையை வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் ஆகணும். kaadai நல்லா வெந்து ரோஸ்ட் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். சோறை பக்குவமாக பார்த்து வேக வை. பொம்பளை பிள்ளை பொறுமையாக பக்குவமாக நடந்துக்கோ. அது என்ன பொம்பளை பிள்ளை பக்குவமாக இரு, பொம்பளை பிள்ளை தான் பக்குவமாக இருக்கணுமா? அது வேறு பஞ்சாயத்து, அது அப்புறம் பார்ப்போம். முதல்ல பக்குவம்னா என்ன? எல்லா இடத்துலையும் எல்லார்ட்டையும் பொறுமையாக இருக்கணும், அது பக்குவமா? கோவப்படாமல் இருக்கணும், அதுதான் பக்குவமா? இல்லவே இல்லை. சோறே நம்ம வடிக்கிறோம், தயிர் சாதத்துக்கு கொஞ்சம் குழச்சி வடிக்கிறோம், ஃப்ரைட் ரைஸ் பிரியாணிக்கு உதிரியாக செய்கிறோம். பிரியாணிக்கு செய்கிற சாப்பாடை குழச்சா ஏற்றுப்போமா? மாட்டோம்ல. பக்குவம்னா அதுதான். எந்த இடத்துல யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கோங்க. கோவப்பட வேண்டிய இடத்துல கண்டிப்பாக கோவப்படுங்க. பொறுமையாக இருக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக பொறுமையாக இருக்கலாம். சாப்பாடு எல்லோரும் தானே சாப்பிட்றோம். பக்குவம், பொறுமை, கோபம் எல்லாமே ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே பொருந்தும். kaadai வேகிறதுக்காக நான் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. kaadai நல்லா வேகணும், அதுக்காக ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா kaadai வெந்துடும். மசாலா வாடை எல்லாமே வந்து போய் சூப்பராக ரோஸ்ட் மாதிரி வந்து ரெடி ஆயிரும். இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆகி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான kaadai ரோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரசம் சாதம், தயிர் சாதம் கூடலாம் இந்த kaadai ரோஸ்ட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் வெறும் ஒயிட் ரைஸ் போட்டு அதில் இந்த ரோஸ்ட்டை வச்சு அப்படியே கூட பரட்டி சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வந்து இருக்கும். இந்த recipe நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.